Skanda Purana அப்படின்ற மிகப்பெரிய ஒரு தொன்மையான ஒரு நூலை ஒரு Murugan பக்தர், Murugan உக்கு பூஜை செய்கின்ற அர்ச்சகர், முருகர் அவருக்கு அந்த அனுகிரகத்தை செய்து அவர் மூலமாக Skanda Purana வந்து தமிழிலே பத்தாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தைந்து பாடல்கள் மிக விளக்கமாக மிக தெளிவாக மொத்தத்தையும் குறிப்பிட்டிருக்கிறார். கந்த புராணத்துல இல்லாதது எந்த புராணத்துல இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது சத்தியமான உண்மை. எல்லா விஷயமும் இருக்கு. தட்சன்ல ஆரம்பிச்சு முடிஞ்சு என்ன நடக்குது பிரபஞ்சம் மொத்த விஷயமும் அதுல இருக்குது, இல்லாததே கிடையாது. இப்போ பல பேர் வந்து அந்த கந்த புராணத்தில் இல்லாத சில மலைகளை சொல்லி அதன் உள்ள நான் போய் பார்த்தேன்ற மாதிரிலாம் காமிக்கிறாங்க. அதெல்லாம் தவறான செய்தி. இமயமலைக்கு அடிவாரத்துல பாதாள புவனேஸ்வரர் லிங்கம் கோவில் இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. அது வந்து கந்த புராணத்துல குறிப்பிட்ட இடம் அப்படின்னு குறிப்பிடுகிறார்கள். நிச்சயமாக கந்த புராணத்துல அப்படி ஒரு இடத்த சொல்லல. Chidambaram, காஞ்சிபுரம், திரு வெண்ணெய்நல்லூர், திரு ஆரூர், மயிலாடுதுறை, மேலும் அப்புறம் வந்து Tiruchendur வந்து அவர் அடைகிறார். இப்படி அவர் வந்த ஒவ்வொரு பகுதியையும் கரெக்டா கொடுக்கிறார் கச்சியப்பர். இதுல வந்து பாதாள புவனேஸ்வரர் பத்தி ஒரு இடத்துல வரல. இமயமலைக்கும் Murugan உக்கும் சம்பந்தமே இல்லை. திருப்புகழ் கூட பதினைந்தாம் நூற்றாண்டுல தாங்க வந்தது. ஆனா Skanda Purana பனிரெண்டாம் நூற்றாண்டுக்கு கடைப்பகுதியும் பதிமூன்றாவது நூற்றாண்டுக்கு முற்பகுதியிலும் வாழ்ந்த கச்சியப்பர் அருளினார். திருப்புகழுக்கு முன்னாடி, அருணகிரிநாதருக்கு முன்னாடி தோன்றிய ஒரு கச்சியப்பர். அவர் கொடுத்த அந்த மூலப்பிரதியில கொடுக்கப்பட்ட விஷயங்கள் மட்டும்தான் சத்தியம். எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனை ஏற்று. அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Skanda Purana அப்படின்ற மிகப்பெரிய ஒரு தொன்மையான ஒரு நூலை நம்ம காஞ்சிபுரம் சேர்ந்த கச்சியப்ப சிவாச்சாரியார் என்று சொல்லக்கூடிய மிக உயர்ந்த ஒரு Murugan பக்தர், Murugan உக்கு பூஜை செய்கின்ற அர்ச்சகர், முருகர் அவருக்கு அந்த அனுகிரகத்தை செய்து அவர் மூலமாக Skanda Purana வந்து தமிழிலே பத்தாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தைந்து பாடல்கள் மிக விளக்கமாக மிக தெளிவாக மொத்தத்தையும் குறிப்பிட்டிருக்கிறார். லட்சம் ஸ்கந்தங்கள் இருந்ததை அவர் எடுத்து பத்தாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தஞ்சு பாடல்களாக நம்ம செய்திருக்கிறார் கச்சியப்ப சிவாச்சாரியார். அதுல வந்து எல்லா விஷயங்களும் இருக்குது. முருகர் தோன்றுவதற்கு முன்னாடி இருந்து கந்த புராணத்துல இல்லாதது எந்த புராணத்துல இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது சத்தியமான உண்மை. எல்லா விஷயமும் இருக்கு. தட்சன்ல ஆரம்பிச்சு முடிஞ்சு என்ன நடக்குது பிரபஞ்சம் மொத்த விஷயமும் அதுல இருக்குது, இல்லாததே கிடையாது. அப்படிப்பட்டது அப்படியே பக்கத்துல கை பிடிச்சு கூட்டிட்டு போற மாதிரி கச்சியப்பர் வந்து காமிச்சிருப்பார். ஒவ்வொரு நிலையும் ஒவ்வொரு சூழ்நிலையும் அப்படியே நகர்த்தி கொண்டு வருவார். அப்படி அப்படிப்பட்ட கந்த புராணத்திலே பல விஷயங்கள் குறிப்பிடுறாங்க. முருகர் வந்து ஆகாய மார்க்கத்திலிருந்து பூலோகம் வந்து நடந்து வருகிறார். எந்தெந்த இடத்துக்கு வந்தாருன்னு குறிப்பிடுகிறாங்க. தேவகிரி, நம்மளுடைய அந்த திருப்பதி, நம்மளுடைய திரு திரு ஆலங்காடு, காளஹஸ்தி, காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயில் தரிசனம் பண்றார். திரு வீரட்டானத்துக்கு வருகிறார், தில்லையம்பதிக்கு வருகிறார், திரு ஆரூருக்கு வருகிறார், மேலும் மயிலாடுதுறைக்கு வருகிறார், அப்புறம் Tiruchendur ஐ வந்து அடைகிறார். அவர் எங்க எங்க நடந்து வந்தாரு, எங்க எங்க போனாருன்ற மொத்த தொகுப்பும் கச்சியப்பர் காட்டுகிறார். அப்படியே இதோ பாருங்க அப்படின்ற மாதிரி முருகர் வந்தாரு அப்படின்ற மாதிரி. அதுல கிரௌஞ்சகிரின்னு ஒரு மலையை குறிப்பிடுவார். அது அதுனா தாரகாசுரன் வந்து கிரௌஞ்சகிரியை தன்னுடைய அடைக்கலமாக வைத்துக்கொண்டு மாயாபுரி பட்டணத்திலே அவன் வந்து வாழ்ந்து ஆட்சி செய்திருந்தான். அப்போ அந்த கிரௌஞ்சகிரி என்பது அது மாயையுடைய சக்தி என்பதனாலே முருகர் முதல்ல வேல் விட்ட இடம் அதுதான். வேலை போய் அந்த வேலை கொடுத்தார். வேல் போய் கிரௌஞ்சகிரியை பொடி பொடியாக்கி தாரகனை மாய செய்து ரிட்டன் வந்து கையில நிற்குது. அப்படி அவர் குறிப்பிட்ட ரெண்டு மூணு மலைகள் இருக்கிறது. அந்த மலைகளிலே இப்போ பல பேர் வந்து அந்த Skanda Purana த்தில் இல்லாத சில மலைகளை சொல்லி அதன் உள்ள நான் போய் பார்த்தேன்ற மாதிரிலாம் காமிக்கிறாங்க. அதெல்லாம் தவறான செய்தி. உண்மையிலே புராணத்துல குறிப்பிட்ட இடம் கிரௌஞ்சகிரியை குறிப்பிடுகிறார். மேலும் அந்த பர்வத ராஜகுமாரன் தவம் செய்வதற்கு செய்த இடம் இமயமலை அடிவாரம். அம்பாள் தவம் செய்ய வந்த இடம் இமயமலை அடிவாரமே தவிர ஏழு லோகத்தை கடந்து உள்ள போய் எல்லாத்தையும் நான் பார்த்தேன்றது கந்த புராணத்துல எந்த இடத்துலையும் இல்லை. தவறான செய்திகள் பல வலைதளங்களிலே பரவி கொண்டிருக்கிறது. கந்த புராணத்துல இந்த பத்தாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு பாடல்கள்ல இந்த மாதிரியான விஷயங்கள் எதுலையுமே இல்லை. ஏன்னா மக்கள் வந்து தெளிவாக இருக்கணும். விநாயகரை பத்தி நம்ம கேட்கக்கூடிய விஷயமே பெரிய பெரிய பிரச்சனையில போய் முடியுது. Skanda Purana த்துல விநாயகர் ஆக்சுவலா நம்ம எல்லாம் சொல்றோம் இல்லையா, அம்பாளுடைய அழுக்குல இருந்து எடுத்து மஞ்சள் பிடிச்சி வச்சு உயிர் கொடுத்து, அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஒளியும் ஒளியும் சேர்ந்து அதன் மூலமாக தோன்றியதுதான் கணபதி என்ற மாதிரி தத்துவத்திலே கந்த புராணத்துல குறிப்பிடுவார். அதாவது ஓம்காரம் என்று சொல்லக்கூடிய அந்த ஓசையும் ஒளியும் சேர்ந்த அந்த நுட்பம் தான் விநாயகராக உருவெடுத்து வருகிறதுன்ற மாதிரி Skanda Purana த்துல கச்சியப்பர் காமிப்பார். ஆனா இப்போ நம்ம தலையை வெட்டினது, தலையை மாற்றி வச்சது அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. Skanda Purana த்துல சொல்லலை. ஏன்னா Skanda Purana என்பது மிகப்பெரிய ஆய்வு. ஏன் அந்த ஆய்வை நான் சொல்றேன்னா, காவிரி ஆறு த தமிழகத்துக்கு தான் காவிரி ஆறுன்றது Skanda Purana த்துல இருக்குங்க. இதை எடுத்து நம்ம எந்த கோர்ட்ல வேணாலும் அப்பீல் பண்ணலாம். ஏன்னா சிவபெருமான் வந்து அகத்தியரை நம்ம தெற்கு நோக்கி போ, அங்கே போ, பொதிகை மலைக்கு போ, உனக்கு ஒரு வேலை கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. அகத்தியர் போகும்போது கேட்குறாருங்க, அது தண்ணி இல்லாத காடாச்சே சாமி, நான் அங்கே அனுப்புறேன், தண்ணி நான் என்ன பண்ணுவேன்றாரு. பாருங்க, இதை நம்ம எங்கே போய் சொல்றது? Skanda Purana த்துல கேட்குறாரு. சாமி உடனே என்ன சொல்றாரு, தனக்கு கீழே ஏழு நதிகள் இருக்குது, அதில் ஒரு நதியை நான் உனக்கு கொடுத்து அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி காவிரியே அவர்கிட்ட கொடுக்குறாரு. காவிரி கேட்குது, நான் ஒரு சாமியாரை நம்பி நான் எப்படி போவேன்னு. நீ நினைக்கிற மாதிரி ஆள் இல்லை, அகத்தியன் எனக்கு நிகரானவன், மிக பெரிய தவசாலி, நீ போன்னு சொல்லி அனுப்புறாரு. அப்போ அந்த காவிரியை கமண்டலத்துல நீராக மாற்றி கொண்டு வருகிறார். கொண்டு வந்தவர் தமிழகத்துக்கு கொண்டு வராரு. ஒரு ஒரு இடமா வரும்போது சீர்காழியில சிவபூஜைக்கு தண்ணி இல்லாமலும் புஷ்பங்கள் இல்லாமலும் தேவேந்திரன் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாப்புல. தேவேந்திரன் சிவபூஜைக்கு நீர் இல்லையே, புஷ்பங்கள் இல்லையே, நான் என்ன பண்ணுவேன்னு கவலைப்படும் போது நாரதர் அங்க வந்து, ஏன்பா அகத்தியர் வந்து கையில ஒரு அருவியை கொண்டு வருகிறார், காவிரி ஆறை கொண்டு வருகிறார். அவர் இப்ப குடகு மலையில உட்காந்து தவம் பண்ணிருக்கிறார். நீ என்ன பண்ணுவியோ எது பண்ணுவியோ அந்த நீரை நீ வர வச்சுன்னா சீர்காழிக்கு தண்ணி வந்துடும், நீ எதிர்பார்த்த மாதிரி சிவபூஜைக்கு நீரை வந்துடும், பூக்கள் வனம் வந்துடும், அதனால உனக்கு எந்த பாதிப்பும் இருக்காது, நீ நீ முயற்சி செய்ய அப்படின்னார். நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையானார். விஷயம் மட்டும்தான் சொல்ல முடியும், நீ என்ன பண்ணுவியோ பண்ணிக்கன்னு சொல்லிட்டு அவர் நவந்துடுவார். அப்போ இவர் விநாயகரை நோக்கி பெரிய படையல் போட்டு வழிபாடு செய்தார். விநாயகர் காட்சி கொடுத்து உனக்கு என்ன வேணும்னு கேட்கிறார். கேட்கும்போது இது மாதிரி விநாயகா, இது மாதிரி சிவபூஜைக்கு தண்ணி இல்லை, அகத்தியர் வருகிறார், எனக்கு அந்த தண்ணியை கொண்டு வந்தால் சந்தோஷம் அப்படின்னும் போது சிவபூஜைக்குன்னு கேட்கிறார். நான் நிச்சயமா செய்யறேன் அப்படின்னு சொல்லும்போது குடகு மலையில உட்கார்ந்து தவம் பண்ணும்போது காகமாக மாறி அந்த நீரை தட்டி விடுகிறார். அந்த நீர் அங்கிருந்து புறப்பட்டு சீர்காழியை வந்து சிவபூஜைக்கு நீரும் புஷ்பங்கள் தோன்றுகிறது. அப்போ அந்த காவிரி நதி வந்தது தமிழகத்துக்காக அப்படின்றத இந்த Skanda Purana த்துல தெரிவிக்கலாம். இதே மாதிரி பல நுட்பங்களான செய்திகள் வந்து Skanda Purana த்துல உண்டு. அதை எடுத்து நம்ம பார்க்கும்போது பார்த்தா இதுல இல்லாத விஷயங்களே கிடையாது. அப்படி இப்போ Skanda Purana த்தை மையப்படுத்தி பல விதமான தவறான சிந்தனைகளை மக்களுக்கு தெரியப்படுத்துகிறார்கள். கச்சியப்பர் இதை பதிவு பண்ணலைங்க. ஏன்னா அவர் சொல்ற ஒவ்வொரு பாட்டுலையும் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது, ஒவ்வொரு செயல்கள்லையும் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அப்படிப்பட்டது தவறாக பயன்படுத்துகிறார்கள். அதை நம்பி ப இதுவாக வேண்டாம். இமயமலைக்கு அடிவாரத்துல பாதாள புவனேஸ்வரர் லிங்கம் கோவில் இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. அது வந்து Skanda Purana த்துல குறிப்பிட்ட இடம் அப்படின்னு குறிப்பிடுகிறார்கள். நிச்சயமாக Skanda Purana த்துல அப்படி ஒரு இடத்த சொல்லலை. ஏன்னா முருகர் கைலாயத்திலிருந்து புறப்படும் பொழுது வாயுவை தேரோட்டியாக வைத்துக்கொண்டு ஈராயிரம் வெள்ளம் பூதங்களோடு அவர் புறப்பட்டு முதல் வந்து சேர்ந்த இடம் பூமிக்கும் ஆகாயத்துக்கும் மத்தியமான ஒரு இடத்துல நின்றுதான் தாரகாசுரனை அழித்து அவர் வந்து ஒவ்வொரு தலமாக தரிசனம் பண்ணிட்டு வரார். அப்படி அவர் தரிசனம் பண்ணிட்டு வரும்பொழுது அவர் முதலிலே வந்தது தேவகிரின்னு சொல்றாங்க. அது பூலோகம் சம்பந்தப்பட்ட இடம் இல்லையா, கச்சியப்பரே குறிப்பிடுகிறார். தேவகிரி என்ற இடத்துல சாமியை அமர வைத்து பூஜை செய்கிறார்கள். அவர் அப்படியே நேரில் முதல்ல வந்து கால் வைச்சது அமர்நாத், பத்ரிநாத், கேதார்நாத், காசி, ஸ்ரீசைலம், ஆந்திரா நம்ம திருவேங்கடம் மற்றும் திரு ஆலங்காடு, மேலும் Chidambaram, காஞ்சிபுரம், திரு வெண்ணெய்நல்லூர், திரு ஆரூர், மயிலாடுதுறை, மேலும் அப்புறம் வந்து Tiruchendur வந்து அவர் அடைகிறார். இப்படி அவர் வந்த ஒவ்வொரு பகுதியையும் கரெக்டாக கொடுக்கிறார் கச்சியப்பர். இதுல வந்து பாதாள புவனேஸ்வரர் பத்தி ஒரு இடத்துல வரல. இமயமலைக்கும் Murugan உக்கும் சம்மந்தமே இல்லை, அதுல குறிப்பிடலை. ஏன்னா அவங்க இமயமலை என்பது பருவத ராஜகுமாரன் தவம் செய்வதற்கும் பரமேஸ்வரி வந்து தவம் செய்வதற்கு தான் அந்த இடத்த பயன்படுத்திருக்கிறார்களே தவிர முருகர் அந்த இடத்துல வந்ததா குறிப்பிடலை. டைரக்டா கைலாய டு இவர் இந்த வழியை தான் குறிப்பிடுகிறார்கள். ஆனா இப்போ வந்து வலைதளங்கள் தவறான விஷயங்கள் Skanda Purana த்தை மையமாக வைத்து தவறாக சொல்கிறார்கள். அது உண்மை கிடையாது. மேலும் ஐராவதம்ன்ற யானைக்கும் ஐராவணம்ன்ற யானைக்கும் ரெண்டு வித்தியாசம் உண்டு. ஐராவதம் அப்படின்றது தேவேந்திரன் வச்சிருக்கிற யானை, அதற்கு நாலு தந்தங்கள் உண்டு, ஒரு பக்கம் ரெண்டு, இன்னொரு பக்கம் ரெண்டு, அது பேர் ஐராவதம். அதுவும் வெள்ளை யானை.
சிவபெருமானுக்கு ரிஷபம் மட்டுமல்லாமல் இன்னொரு வாகனம் உண்டு. அதன் பேர் என்னன்னா ஐராவணம். ஐராவணம்ன்றது ஆயிரம் கால் கொண்ட யானை கிடையாது. நிறைய பேர் தவறாக புரிஞ்சு கொள்கிறார்கள். ஈராயிரம் தந்தங்கள் கொண்டது. இந்த பக்கம் ஆயிரம் தந்தம், இந்த பக்கம் ஆயிரம் தந்தம் கொண்ட வெள்ளை யானை சிவபெருமானுடைய ஒரு வாகனம். அம்பாலே ஒரு வாட்டி கேட்குறாங்க, ஏங்க அதுக்கு நான் ஏதோ ஒருத்தர் அதாவது சும்மாவே வச்சிருக்கிறாராம் டிரைவரா, அந்த யானையை ஒரு நாள் எங்களை கூட்டின்னு போகவே மாட்டேன்றீங்களே சாமி, அதை தனியாக வச்சிருக்கிறீங்களே என்றார். அது சிவபெருமானுடைய வாகனம் ஐராவணம். அதற்கு ஈராயிரம் தந்தங்கள் உண்டு. பாதாள புவனேஸ்வரர் ஆலயத்தை நிச்சயமாக குறிப்பிடுகிறேன். Skanda Purana த்தில் சாமி எந்த இடத்துலையும் கச்சியப்பர் பதிவு பண்ணலை. ஈராயிரம் தந்தங்கள் கொண்ட யானை தான் ஐராவதம். ஐராவதம் வந்து அதுக்கு கால் ஆயிரம் கால் கிடையாது. அதை வந்து வெட்டியதாக குறிப்பிடுறாங்க. அதெல்லாம் தவறான செய்தி, உண்மையிலே அதெல்லாம் கிடையாது. அதுக்கேற்ற மாதிரி லோகங்கள் இருக்குது இல்லையா, நம்மளுக்கு பதினாலு லோகம்னு நம்மளுடைய அபிராமி பட்டர் குறிப்பிடுவார். பூத்தவளே பூத்த வண்ணம் புவனம் பதினான்கையும் காத்தவளே காத்த வண்ணம் பின் கறந்தவளே கரைக்கண்டனுக்கு மூத்தவளே மூன்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உனையன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதேன்னு குறிப்பிடுகிறார். அதுல பதினாலு லோகத்தை சொல்லுவார். அதாவது நம்மளுக்கு மேல ஆறு லோகம், நம்மளுக்கு கீழே ஏழு லோகம். நம்மளுடைய இதை சேர்த்தா இங்கிருந்து மேல ஏழு, கீழே ஏழு. அந்த ஏழு லோகமும் வேற வேற லேயர். நம்ம கீழே போக முடியாது, நம்ம மேலே போக முடியாது. அதுக்கும் அதுக்கும் தொடர்பு வேறு. அது இறைவன் மட்டும்தான் எல்லா பதினாலு லோகத்துக்கும் உரியவன். நம்மெல்லாம் பஞ்சபூதங்களால் ஆனவர்கள் என்பதனால் நம்ம டக்குன்னுலாம் அதில் போக முடியாது. ஆனால் அந்த இமயமலை கீழே அந்த குகையில ஒரே இடத்துல ஏழு லோகங்களை ஒரே இடத்துல நம்ம பார்த்தேன் அப்படின்ற மாதிரிலாம் தவறான வீடியோக்கள் வருது. கிடையாது. ஒவ்வொரு லோகமும் வேறு வேறு வேறு. அதல லோகம், பாதாள லோகம், பிதல லோகம், பித்ருலோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு லோகமும் கீழே, அதே மாதிரி மேலே ஏழு லோகம், இப்படி செப்பரேட் செப்பரேட்டாக பதினாலு லோகம் இருக்குது. அட்டன் டைமில் ஒரே இடத்துல அப்படிலாம் கிடையாது. அதுவும் தவறான செய்தி. Skanda Purana பற்றி தவறான கருத்துக்கள் வலைதளங்களிலே பரவி கொண்டிருக்கிறது. அதை யாரும் நம்ப வேணாம். நம்மளுக்கு மூலப்பிரதி எதுன்னா கச்சியப்பர் அருளியது. ஏன்னா தமிழில் திருப்புகழ் கூட பதினைந்தாம் நூற்றாண்டுல தாங்க வந்தது. ஆனால் Skanda Purana பனிரெண்டாம் நூற்றாண்டுக்கு கடைப்பகுதியும் பதிமூன்றாவது நூற்றாண்டுக்கு முற்பகுதியிலும் வாழ்ந்த கச்சியப்பர் அருளினார். திருப்புகழுக்கு முன்னாடி, அருணகிரிநாதருக்கு முன்னாடி தோன்றிய ஒரு கச்சியப்பர். அவர் கொடுத்த அந்த மூலப்பிரதியில கொடுக்கப்பட்ட விஷயங்கள் மட்டும்தான் சத்தியம். அதை தான் நம்ம மேற்கோள் காட்டி நம்ம பேசணும், அதை தான் பார்க்கணும். அதன் பின்னாடி வந்தவங்க எதேதோ சொல்லி ஏமாத்துறாங்க, அதை யாரும் நம்ப வேண்டாம். Murugan உடைய அருள் நிச்சயமாக பெற்ற நம்ம கச்சியப்பருடைய அந்த Skanda Purana த்தை மையப்படுத்தி கூறப்படுகின்ற விஷயங்கள் மட்டுமே உண்மையானது. மற்றும்படி மாற்றி யார் சொன்னாலும் அது வந்து உண்மை ஏற்கக்கூடாத விஷயமாகிடும். ஏன்னா நம்ம மூலம் செய்த மூலவரை தான் நம்ம அணுக வேண்டும். நன்றி, வணக்கம்.